சிவபெருமானையே பார்வதி தேவி சோதித்த கதை தெரியுமா உங்களுக்கு? சிவனும் பார்வதியும் கைலாயத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்ப சிவபெருமான் நான் போய் உலக ஜீவராசிகளுக்கு படியளந்துட்டு வரேன்னு சொல்றாரு. இந்த உலகத்தில் இருக்க சிறிய எறும்பிலிருந்து கருவில் இருக்கும் ஜீவன் வரை அனைத்திற்கும் படியளப்பாரு சிவபெருமான். சிவன் இந்த வேலைய சரியாதான் செய்கிறாரான்னு பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வருது. சிவனையே சோதிக்க நினைக்கிறாங்க. ஒரு கண்ணாடி குவளை எடுத்து அதில் ஒரு சிற்றெரும்பை போட்டு அடைக்கிறாங்க. சிவன் தன்னோட வேலையை முடிச்சிட்டு திரும்பி வராரு. அனைத்து ஜீவராசிக்கும் படி அளந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. அவரவர் வினை பயன்படி அனைத்திற்கும் படி அளந்தாச்சுன்னு சொல்றாரு சிவபெருமான். ஒரு உயிர் கூட மிச்சம் வைக்கலையான்னு கேக்குறாங்க. இதுல எந்த பிழையும் வரக்கூடாதுன்னு தான் நானே நேராக சென்று படியளந்துட்டு வரேன்னு சொல்றாரு சிவபெருமான். இல்ல, இன்னைக்கு ஒரு உயிருக்கு மிச்சம் வச்சுட்டீங்கன்னு சொல்றாங்க. அப்ப பார்வதி தேவி அந்த கண்ணாடி குவளையை காமிக்கிறாங்க. அதுல இருக்க எறும்போட வாயில ஒரு அரிசி இருக்கு. உலகுக்கே படியளக்கும் சிவபெருமானையே சந்தேகப்பட்டதால பார்வதி தேவி அவரிடம் மன்னிப்பு கேட்கிறாங்க. இது போல சிவன் கதைகளை கேட்க சேனலை ஃபாலோ பண்ணு.